ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிலாம் போட்டு பருப்பு சாதம் செய்ய போகிறாங்க. அதுக்கு 2 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் பருப்பு வீதம் களைஞ்சி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சாச்சுங்க. குக்கரை வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க, சீரகம் போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க, வெங்காயம் தக்காளி போட்டுக்கோங்க. தேவையான காய்கறி கேரட்டு, உருளைக்கிழங்கு, அவரைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸ்னு இருந்த காய்கறி எல்லாம் போட்டாச்சுங்க. இதில் மீல் மேக்கர் கொஞ்சம் சுடுதண்ணியில் புழிஞ்சிட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தேவையான உப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் பவுட்ரு, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லா தூளையும் போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கங்க. ஊற வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் எடுத்து சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளருக்கு நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம் சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும். இதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. சாதம் நல்லா குழஞ்சிருந்தா தான் சூப்பராக நல்லா சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி விட்டு குக்கர் மூடியை போட்டு 4 விசில் விடுற இடத்துல 5 விசிலாக விடுங்க. விட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாலாம் போனோன்னா மூடியை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி கரைசல், கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றிட்டு வேறு ஒரு வாணலி வச்சு ஆயில் ஊற்றி கடுகுளுந்த பருப்பு, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு தாளித்து சாம்பார் பவுடரோட மணக்க மணக்க பெருங்காயத்தூள் போட்டு கொட்டி கிண்டி எடுத்து வச்சு சாப்பிட்டா அமிர்தமாக இருக்கும். உருளைக்கிழங்கு மட்டும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலாக இருக்குங்க, வேறு லெவலாக.